Hello friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Mahilam uniq collection. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ஃபங்க்ஷனுக்கு போடுற மாதிரி ஸ்டோன் வளையல் தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்டோன் வளையல் வந்து உங்களுக்கு பிங்க் ஸ்டோனில் வந்திருக்கு. இதில் வந்து டிசைன் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. இது வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு உங்களுக்கு செமையாக இருக்குங்க இந்த வளையல். இந்த வளையல் வந்து 2க்கு 2, 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10 வரைக்குமே எல்லா சைஸும் அவைலபிளாக இருக்குங்க. நம்ம ஸ்டோன் வளையல் நிறையா வீடியோஸ் போட்டிருக்கு. நம்ம Mahilam uniq collection சேனலில் பாருங்கள். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்த்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போனா தான் நம்ம சேனலில் தொடர்ந்து போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வளையலோட விலை வந்து உங்களுக்கு 300 ரூபா வருதுங்க. ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜ் வரும். இது எல்லா சைஸ்லேயும் அவைலபிளாக இருக்குது. கேஷ் ஆன் டெலிவரி இல்லைங்க, ஒன்லி ஆன்லைன் பேமெண்ட்டு தான். ஜிபே ஆர் ஃபோன்பே இருக்குது. நீங்கள் இன்றைக்கி டெலிவரி ஆர்டர் புக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 3 to 4 டேஸ்க்குள்ளே டெலிவரி வந்துருங்க. தமிழ்நாட்டுக்குள்ளே அப்படின்னா 50 ரூபா கொரியர் சார்ஜுங்க. அதர் ஸ்டேட் அப்படின்னா 80 ரூபாங்க. Bye friends, thanks for watching. Keep supporting my channel.